3 சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும். முதல் சொல் எழுத்துக்கள் இடம்பெயர்ந்து நிற்கும் குழம்பிய சொல். திரையை பாருங்க.
சமத்துவம்.
சமத்துவம்னு மணி ஒலிக்கு முன்னாடி சொல்லிட்டீங்க. நீங்க எல்லாரும் தெரிந்திருக்க வேண்டிய சொல்ல, தமிழினத்துக்கு தெரிந்த வலிமையான ஒரு சொல் வேற, சமத்துவம். அழகா கண்டுபிடிச்சிங்க. 2 மதிப்பெண்கள். இரண்டாவது சொல்லுக்கு போலாமா? பாருங்க.
குப்பை தொட்டி.
10 மதிப்பெண்கள். மூன்றாவது சொல்லுக்கான குறிப்பு நிகழ்கலை.
பரதநாட்டியம்.
9 மதிப்பெண்கள் உங்களுக்கு. அருமையா சொன்னீங்க, அழகா ஊகிச்சிங்க.